வாங்க இன்றைக்கி காடை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது எங்கள் அம்மா ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து கறி மசாலா அரைச்சி வச்சுப்பாங்க. கறி மசாலா தீந்துருச்சுன்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி தான் செய்வாங்க. அதுக்கு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க. எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டுட்டு வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு கூட வந்து கொஞ்சம் மிளகு, நான் வந்து கருஞ்சீரகம் யூஸ் பண்ணியிருக்கேன். கருஞ்சீரகம் கொஞ்சம், பட்டை, சோம்பு கொஞ்சம் போட்டு வதக்கிட்டு இதில் வந்து எல்லா செலவுமே போடுவாங்க. நம்ம கறி மசாலா செய்வோம் இல்லையா, அதுக்கு போடுற எல்லாமே இதில் ஆட் பண்ணுவாங்க. கொஞ்சம் வரமல்லி, பிரியாணி இலை, கிராம்பு, இந்த ஸ்டார் மொட்டு, கல்பாசி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூட வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போடுவாங்க. கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இதை வந்து ஆற வச்சு நம்ம அரைச்சிருவோம். இது கூட நான் வந்து காரத்துக்கு வரமிளகா போட்டுக்கிறேன். நான் 4 மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாமே பவுடராக யூஸ் பண்ணாமல் மல்லித்தூள், மிளகாத்தூள் இந்த மாதிரி தூளாக யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் குழம்பு டேஸ்ட்டு வர்றதுக்காக 4 முந்திரி பருப்பும் கொஞ்சம் தேங்காய், பொட்டுக்கடலையும் போட்டிருக்கேன். இது போட்டால் பொட்டுக்கடலை போட்டால் கொஞ்சம் குழம்பு திக்காக இருக்கும். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது நீங்கள் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி காடை எடுத்திருக்கேன். இதே மாதிரியே சிக்கனுக்கும் மட்டனுக்கும் செய்யலாம். தக்காளி யூஸ் பண்ண மாட்டாங்க எங்கள் அம்மா இந்த மாதிரி நான்வெஜ்க்கெல்லாம். தக்காளி யூஸ் பண்ணால் அது வேறு மாதிரி கிரேவி மாதிரி இருக்கும். நான் காடையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டு காடையை நல்லா வதக்கிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெரட்டிக்கோங்க. அதுலேயே வந்து கொஞ்சம் தண்ணி விடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி வேக வச்சுக்கோங்க. நீங்கள் இப்படி ஓப்பன்லேயே வேக வச்சுக்கலாம். காடை வந்து ஈஸியாக வெந்துடும், சிக்கனை விட ஈஸியாக வெந்துடும். அப்புறம் ஒரு கைப்பிடி புதினாவும் கொத்தமல்லி தலையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். பாருங்கள், நான் மூடி வச்சுருந்தேன், கொஞ்ச நேரத்துலேயே இது வெந்துருச்சு. அவ்வளோதான். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். கூட உங்களுக்கு வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அதையும் நான் வந்து அந்த மிக்சி ஜார்லேயே ஊற்றி கழுவி ஊற்றிட்டேன். நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும்போது தான் உங்களுக்கு இந்த மசாலாலாம் வந்து அந்த காடையில் இறங்கும். அவ்வளோதான். நல்லா கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த மசாலாலாம் நல்லா வெந்துடும். இப்போ நீங்கள் உப்பு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். கறி மசாலா இல்லை அப்படின்னா இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம்.